சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் மனதில் இருப்பதை உன் அப்பா உன்னிடமே சொல்ல வந்தேன். உனக்கே தெரியாத பல எண்ணங்கள் உன் மனதில் ஒளிந்து இருப்பதால் அதனை வெளிப்படுத்த வந்தேன். இன்று உன்னை பற்றிய சில விஷயங்களை உனக்கே எடுத்துச் சொல்ல வந்தேன். பொறுமையாக கேள். உன்னை நீயே புரிந்து கொள். உனக்கு உன்னை இன்று அறிமுகப்படுத்த வந்த என்னை மதித்து நான் சொல்ல வந்ததை கேள். உன் மனதில் நீ எதற்காக மறைத்து வைத்திருக்கிறாய்? உன் ஆசைகளை பூர்த்தி வைத்துக்கொண்டு அதை வெளியே சொல்லாமல் உன் வாழ்க்கையில் பல நாட்களாக உன் மனதை காயப்படுத்தி வருகிறாய். உன் மனதில் எத்தனையோ எண்ணங்கள் இருந்தாலும் அதை வெளியே சொல்ல முடியாமல் தயக்கத்தோடு இருக்கிறாய். உன்னை சுற்றி உள்ளவர்களை பார்த்து நீ நடுங்குகிறாய். அவர்களை பார்த்து நீ பயப்படும் காரணம், நான் என் விருப்பப்படி வாழ்ந்தால் ஏதேனும் சொல்லி விடுவார்களோ என்று அச்சம் நேர்மையாக இருக்கும். எதையும் நீ அனுபவிக்க வேண்டும் என்று நினைத்தால் அதில் எந்த தயக்கமும் பயமும் வேண்டாம். உன்னை சுற்றி உள்ளவர்கள் பேசிக்கொண்டே தான் இருப்பார்கள். யார் வளர்ந்தாலும் பிடிக்காது, யார் அதிகமான இன்பங்களை சுமந்தாலும் பிடிக்காது. எங்கே உயர்ந்து விடுவார்களோ என்று நினைக்கும் மனிதர்கள்தான் இங்கு அதிகமாக இருக்கிறார்கள். அவர்களால் நீ வாழ வேண்டும், அவர்களை விட நீ வாழ்ந்துவிடக் கூடாது என்று அவர்கள் கவனமாக இருப்பார்கள். இப்படிப்பட்டவர்கள் நினைத்து உன் வாழ்க்கையை தரம் கிடைப்பது எந்த விதத்தில் நியாயம்? நீ நினைத்த காரியத்தை தைரியமாக கையெடுத்து அதை வெற்றி கொண்டு வரலாமே. உன்னால் முடியாது என்று நினைக்கிறாயா? கட்டாயம் நீ அந்த காரியத்தை வெற்றி அடைவாய். அந்த காரியம் உன் குடும்பத்திற்கு பக்கபலமாக இருக்கும். இதில் யாரும் எதை சொன்னாலும் கண்டு கொள்ளாதே. வளர்ந்து வருகிறாய் என்று தெரிந்தாலே ஆலோசனை சொல்ல மறந்து விடுவார்கள், மறந்து இருந்து விடுவார்கள். பிறகு நீதான் அவதிப்படுவதாக இருக்கும். உன்னை நம்பினால் மட்டும் ஒரு காரியத்தில் இறங்கு, அது உனக்கு வெற்றியை கொடுக்கும். இதை மட்டும் உன் மனதில் பதித்து வைத்துக்கொள். உன்னை உனக்கு அறிமுகப்படுத்து. உன்னால் எல்லாம் முடியும் என்ற நம்பிக்கை உனக்கு வந்தால்தான் உன் வாழ்க்கையில் நீ முன்னேற முடியும். உன் நம்பிக்கையை மற்றவர்கள் மீது வைத்து உன் வாழ்க்கையை தொடங்கினால் அந்த வாழ்க்கை உனக்கு தோல்விதான் தருமே ஒழிய என்றும் வெற்றி கொடுக்காது.
இந்த உலகத்தில் முதல் நம்பிக்கை உன் மீது வை, அதுதான் உன் வெற்றி வாழ்விற்கு முதல் படிக்கட்டாக இருக்கும். உன் வாழ்க்கை வெற்றியடைய வேண்டும். மனசோர்வோடு இருப்பதை விட்டுவிட்டு தைரியமாக இரு. வெற்றியை கொடுக்கிறேன், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.